Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி ஜூலை 28ஆம் தேதி திருமங்கலம் பகுதியில லேண்ட் ரோவர் அப்படின்ற ஒரு சொகுசு கார், கிட்டத்தட்ட 2.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த சொகுசு கார் வேகமா வருது. முன்னாடி சென்று கொண்டிருந்த டூ வீலர்ல போயிட்டு இருந்த அந்த 2 நபர்கள் மேல மோதுது. டூ வீலரை ஓட்டுனது அபிஷேக், பின்னாடி அமர்ந்திருந்தவர் நிதின் சாய். அந்த பில்லியன் ரைடர் வந்து ஹெல்மெட் போடாததுனால கார் வேகமா மோதுனதுனால சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தாரு. அபிஷேக்குக்கும் கடுமையான காயங்கள், அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரார். தகவல் கிடைச்ச உடனே காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைஞ்சு பாடியை எடுத்துட்டு போய் ஆக வேண்டிய வேலைகளை பார்க்கறாங்க. காயம்பட்டவரை மருத்துவமனையில சேர்க்கிறாங்க. ஒரு விபத்தாக பார்க்கப்பட்டு விசாரணை சென்று கொண்டிருக்கும் நிலையில உயிரிழந்த நிதின் சாயினுடைய அப்பா காவல் நிலையத்துல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இது திட்டமிட்ட கொலை, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதியே இருக்கு, இது பிளான்டு மர்டர்னு சொல்லி விஷயத்த சொல்றாரு. அங்க காவல்துறைக்கு சந்தேகம் வருது. ஒரு போராட்டம் எல்லாம் நடத்துறாரு. ஒரு தீர்க்கமான முடிவில் இவர் இருக்கார்.
என்னோட பேர் வந்து சுரேஷ், நிதின் சாயோட ஃபாதர் நான். இப்போ வந்து அரெஸ்ட் பண்ணதாக சொல்லியிருக்காங்க, ரிமாண்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க இந்த சம்பவம் பண்ணவங்களுக்கு, என் பையனை இடித்து கொன்னவங்களை. ஆனால் இவங்க அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி வெளியில் வந்துடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே அதுதான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சிசிடிவி ஃபோட்டோஜோ இது வரைக்கும் எதுவுமே வந்து அவங்க வெளியிடல. இது வரைக்கும் எங்ககிட்ட ஒரு இது கூட காட்டவே இல்லை. அவங்க கேட்குறோம், இது வரைக்கும் அந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதனால் வந்து இப்போ அந்த ஃபோட்டேஜே இல்லைன்ற மாதிரி மறைக்கிறாங்க. இதை பயன்படுத்தி இதை மறைச்சி ஆள் மாறாட்டம் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. என்ன வேணாலும் பண்ணலாம் அவங்க அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி.
சோ காவல்துறை அப்படிங்கிறது விசாரணை தீவிரப்படுத்துறாங்க. இதற்கு இடையில நிதின் சாய் மற்றும் அபிஷேகினுடைய நண்பர்கள் பல பேர் இருக்காங்க இல்ல, அவங்கெல்லாம் இணையதளத்துல சில வீடியோக்களை பதிவேற்றம் செய்யறாங்க. அதுதான் போலீசாருக்கு ரொம்ப எவிடன்ஸா கிடைக்குது. பட் அந்த வீடியோக்கள்லாம் இப்ப இல்லை. அந்த வீடியோக்கள்ல இருந்த காட்சிகள் அப்படிங்கிறத வைத்து இவங்க விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. மேலும் அந்த வாகனத்தினுடைய எண், அதுல யாரெல்லாம் இருந்தாங்க, யாருடைய வாகனம் அப்படின்ற மாதிரிலாம் விசாரணை போகுது. இதுக்கு இடையில இந்த விஷயத்துக்கான முக்கியமான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, ஒரு +2 மாணவி, அவங்களுடைய பேரு, அவங்களுடைய ஊரு, அவங்களுடைய அப்பா அம்மா அட்ரஸ், ஃபோன் நம்பர், இதெல்லாம் இது வரைக்கும் வெளியில தெரியல. உள்ளபடியே அது ஒரு நல்ல தகவலாக தான் இருக்குது. அந்த பெண்ணை வெங்கடேசன் அப்படின்ற நபர் காதலிக்கிறாரு, ஒருதலையா காதலிக்கிறாரு. பெண், அந்த +2 மாணவி எந்த விதத்திலையுமே அதுக்கு பொறுப்பு இல்லைன்ற கருத்து காவல்துறை தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனால் இவர் தொந்தரவு பண்றாரு வெங்கடேசன் அப்படிங்கிறத அந்த +2 மாணவி பிரணவ் அப்படின்ற தன்னுடைய நண்பர்கிட்ட அந்த மாணவி சொல்றாங்க. பிரணவ் தன்னுடைய சகாக்களோடு, தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து வெங்கடேசனை மிரட்டுறாரு. பல நேரங்களில் எச்சரிக்கிறாரு, நீ இனிமே வரக்கூடாதுன்ற மாதிரி சொல்றாரு. இதை வெங்கடேசன் கண்டுக்கவே இல்லை. இப்படி நடந்த சம்பவங்கள் எல்லாமே நிதின் சாய்க்கும் அபிஷேக்குக்கும் தெரியும். அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இவங்க போய் தடுத்து விட்டுருக்காங்க. ஆனா மோகன் அப்படின்ற இவங்க எல்லாத்துக்கும் சேர்ந்த ஒரு பொதுவான மாணவனுக்கு பர்த்டே அன்னைக்கு தான் இந்த கொலை அப்படிங்கிறது நடந்திருக்கு. அந்த பர்த்டே பார்ட்டிக்கு கலந்துக்கிறதுக்காக நிதின் சாயும் அபிஷேக்கும் அந்த அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. அப்படி போயிட்டு பர்த்டே பார்ட்டி எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது அந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த பர்த்டே பார்ட்டி முடிஞ்ச பிறகு அங்கேயே மிகப்பெரிய கலவரமாயிருக்கு, சண்டையாயிருக்கு. அந்த இடத்துல இந்த பர்த்டே பார்ட்டி நடக்குது, இவங்க ரெண்டு பேரும் வர்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்ட கே கே நகர் தொகுதியினுடைய அந்த திமுகவினுடைய செயற்குழு உறுப்பினர் அப்படின்னு சொல்லப்படுது, கவுன்சிலர் செல்வாக்கு மிக்கவர், அவருடைய பேரன் சந்துரு, அவர் அந்த இடத்துக்கு வர்றார். இவர் தான் குற்றவாளியாக இப்போ சரணடைந்திருக்கிறார். அப்படியே புடை சூழ போய் சரணடைந்திருக்கிறார். இவர் அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே வாக்குவாதம் ஆயிருக்கு, எச்சரிச்சிருக்காங்க, எதுவுமே இவங்க கேட்கல. இப்போ அப்ப கூட இதே லேண்ட் ரோவர் காரை வச்சு அவர் அங்க தாக்குதல் நடத்தியிருக்கார், தாக்கியிருக்கார். இதுல வெங்கடேசன் அப்படிங்கிற காலில் காயம் அடைஞ்சிருக்கு. யாரு? அந்த மாணவியினுடைய ஒருதலை காதல் பண்ணார் இல்லையா வெங்கடேசன், அவரு காயமடைஞ்சிருக்கார். இப்போ அவரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இன்னும் பல மாணவர்கள் காயமடைஞ்சிருக்காங்க. அதன் பிறகுதான் அபிஷேக்கும் நிதின் சாயும் கிளம்பி அங்கிருந்து டூ வீலர் எடுத்துட்டு வர்றாங்க. அப்படி வரும்போதுதான் அந்த சொகுசு கார், சந்துரு காருக்குள் இருந்தபோது அந்த சொகுசு கார் வேகமாக வந்து மோதி இருக்கிறது. அதன் மூலமாக நிதின் சாய் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார் அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. ஆரம்பத்துல காவல்துறை ஒரு விபத்து அப்படின்னு நினைச்சது இன்னைக்கு எந்த இடத்துல போய் நிக்குது அப்படிங்கிறதான் எடுத்துக்கணும். பொதுவா நாட்டினுடைய சீரழிவுகள், ஒவ்வொரு நாட்டினுடைய சீரழிவுகளுக்கும் வேறு தேடி போனீங்க அப்படின்னா அது அமெரிக்காவில போய் நிற்கும். இதை சொன்னவர் நம்மாழ்வார். தமிழகத்தில் நடக்கிற சீர்கேடுகளுக்கும் முறைகேடுகளுக்கும் தமிழகத்திற்கு எதிரான விஷயங்களுக்கும் வேறு தேடி போனீங்கன்னா அது திமுக கிட்ட போய் நிற்கணும்னு சொல்லி naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman பொது மேடைகள்ல பேசியிருக்கார். இந்த சம்பவத்திலையும் இவங்கதான் போய் திமுக கிட்ட போய் நிக்குதா? திமுக உறுப்பினர் அப்படின்னாலே, திமுக நிர்வாகி அப்படின்னாலே கொலை வரைக்கும் செய்வதற்கான அனுமதி அவர்களுக்கு இருக்கிறதா அப்படின்றதா இருக்கு. ஏன் இந்த கருத்து இவ்வளவு ஆணித்தரமாக முன்வைக்கப்படுகிறது அப்படின்னா, இந்த 2 நாள்ல சம்பவம் நடந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த 2-3 நாள்ல முதலமைச்சர் வரைக்கும் இந்த தகவல் சென்று சேர்ந்திருக்குது. எப்படியோ சென்று சேர்ந்திருக்குது. பல விஷயங்கள், கொலை, கொள்ளை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்றது வரும்போது தன்னுடைய கட்சி சார்ந்த நபர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதால அவர் சொன்னாரா நம்ம தெரியல. அவர் நேரடியாக சம்பந்தப்பட்டு ஒழுங்கா உங்க பேரனை சரணடைய சொல்லிருங்க, அப்படி இல்லைன்னா திமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீங்க நீக்கப்படுவீங்கன்ற எச்சரிக்கையை முதலமைச்சர் கொடுத்ததாக இணையங்கள்ல தகவல் வருது. சோ இந்த விஷயத்துல முதலமைச்சர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக சரணடைந்திருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. சந்துரு சரணடையக்கூடிய வீடியோக்கள்லாம் இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால வந்திருந்தது. அது அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. ஒரு சுப்ரீம் கோர்ட்ல சீனியர் லாயர் ஒருத்தர் அப்பீலுக்கு ஆஜராகிறதுக்காக வந்தாருன்னா அந்த அவர் இருக்கக்கூடிய அந்த அசிஸ்டன்ட் அட்வொகேட்ஸ் எல்லாம் எப்படி வந்து அவரே புறை சொல்ல அப்படியே வருவாங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு இது இருக்கு. ஒரு நபர் அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய சந்துரு வரும்போது அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் வா ஒன்னும் பிரச்சனை இல்லை பாத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி சொல்றது ஆடியோல பதிவாகி இருக்கு. இந்த அளவிற்கான தைரியம் யார் கொடுக்கிறது? கைதான சந்துரு தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சம்பவம் நடக்கும்போது நான் கார்ல இருந்தேன், ஆனா காரை நான் ஓட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் பேரை இவரு பரிந்துரைக்கிறாரு. அவர் தான் ஓட்டினாரு, நாங்க கொலை பண்ணணுன்ற மோட்டோ எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க சிசிடிவி காட்சிகள்லாம் அங்க பதிவாயிருக்கும், நீங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பார்த்திருக்கலாம். கார் வேகமா இடிக்குது, இடித்து முன்னாடி போன பிறகு மீண்டும் திரும்ப வந்து ஒருத்தர் மேல ஏத்துது. அவர் இடித்த உடனே இறந்து போயிடுறாரு. இறந்த பணத்தின் மீது மீண்டும் அவரை ஏத்துறாங்க. ஏத்திட்டு எல்லாரும் இறங்கி வந்து பார்த்து திட்டி சிரிச்சுட்டு அங்கிருந்து மறுபடியும் கார்ல ஏறி போறது சிசிடிவி காட்சிகள்ல பதிவாகி இருக்கு. எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான குரூரமான எண்ணம் இருக்கும். இந்த விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய மகா பாதக செயலை செய்வீங்களா? லேண்ட் ரோவர் 2.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள கார் 20 வயது மாணவனுக்கு ஏன் கொடுக்க வேண்டும் அப்படின்ற பல கேள்விகள் இருந்து. இருந்தாலும் காவல்துறை இந்த விஷயத்துல போடப்பட்டிருக்கும் செக்ஷன் அப்படிங்கிறது உற்று நோக்கப்படுது. அந்த செக்ஷன் என்ன அப்படின்றது பார்த்தோம்னா 109(1) கொலை செய்யும் நோக்கம், 296B ஆபாசமாக பேசுதல், 103(1) கொலை செய்தல் கன்ஃபார்ம், 353 பிரிவு 1 மிரட்டல் உள்ளிட்ட 5 பிரிவுல இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு முதல்வர் வரைக்கும் போய் அவர் சொன்ன பிறகுதான் இந்த குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படின்ற கேள்வி மக்கள்கிட்ட எழுது. இதையெல்லாம் தாண்டி சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்றது தமிழகத்துல ஆணவ கொலையெல்லாம் எடுத்துங்க, இந்த 4 வருடங்கள்ல செய்யப்பட்ட ஆணவ கொலைகளினுடைய எண்ணிக்கை அப்படின்றதும் வந்து கொண்டே இருக்கிறது. பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி பல விஷயங்களையும் சீரழிந்து கிடக்குதா அப்படின்ற பத்திரிகையாளர்கள் சில பத்திரிகையாளர்கள் பேசிக்கொண்டு வர்றாங்க. ஆனா இந்த கொலை அப்படிங்கிறது ஒரு திமுகவினுடைய உறுப்பினரினுடைய பேரனுக்கு இந்த அளவுக்கு செல்வாக்கா தைரியமா அப்படின்ற கேள்விகள் முன்வைக்கப்படுது. இந்த சம்பவத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.